Welcome to Malayala Tamizhachi channel. This is Krishnakumari. வித்தியாச விளக்குகளும் திசைக்கேற்ற பயன்களும் பார்க்கலாங்க. முதல்ல இது கணபதி உள்ள விளக்கு. இங்கே திரி போட்டு நமக்கு வேணால் அஞ்சு திரியும் போட்டுக்கலாம், இல்லாட்டி சிங்கிள் திரியை போட்டு நமக்கு விளக்கேற்றலாம். இது பார்த்திங்கன்னா தாமரைப்பூ மாதிரி, மேலே தாமரைப்பூ, இப்படி ஒரு விளக்கு, நடுவில் திரி போட்டு வைக்கிறது. இது பார்த்திங்கன்னா இதில் சங்கு இருக்குது. இது தீபம். இது த்ரிஷூர் ஸ்டைல் விளக்குமாங்க. இந்த மாதிரி தண்டு கொஞ்சம் பெருசாக இந்த மாதிரி குழி உள்ள ஒரு விளக்காக இருக்கும். இது அதே டைப்பு, ஆனால் இது வந்து உங்களுக்கு இந்த இடத்துல கொஞ்சம் திக்னஸ் குறைவாக இருக்கும். இது பாவை விளக்கு. பாவை விளக்கு வச்சிட்ருக்கிறதுனால இது பாவை விளக்கு. இதில் வந்து நின்றுட்டுருக்கிறாப்புலையும் இருக்கும், சில இதில் வந்து உட்காந்துட்ருக்கிற பாவை விளக்கு இருக்குது. இது ரொம்ப முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே உள்ள பழக்கம் உள்ள விளக்கு இது. இது யானை மேலே தீபம் இருக்கிறாப்புல. பொதுவாக இது அண்ணன்மார்கள் கூட பிறந்த அண்ணனோ தம்பியோ இருந்தாங்கன்னா அவங்களுக்காக இதில் ஏற்றுனா நல்லதுன்னு சொல்லுவாங்க. இது எல்லார்ட்டும் நிறைய பேர்கிட்ட இருக்கும். இந்த மாதிரி குழி உள்ளது, அஞ்சு திரி உள்ளது, சின்ன விளக்காக இருக்குது. இது குபேர விளக்கும்பாங்க. இந்த மாதிரி இருக்குது. இது இது கிட்டத்தட்ட அகல் விளக்கு, ஆனால் கொஞ்சம் அந்த இதில் டிஃப்ரென்ஸ் இருக்கும். இந்த விளக்கை பாருங்கள். இதில் இப்படி ஒரு கைப்பிடி மாதிரி தூக்குறாப்புலையும் இருக்குது. இதுவும் அதே மாதிரி ஒரு குழி உள்ளது தான். இந்த சைட்லேயும் இருக்குது. இது நாச்சியார் கோயிலேருந்து வாங்கினது. இந்த மாதிரி கொஞ்சம் பின்னாடி இந்த இது மாதிரி இருக்குது. இங்கே அகல் மாதிரி விளக்கு ஏற்றுறாப்புல இருக்குது. நம் வீட்டில் விளக்கேற்றும் போது எந்த திசையை நோக்கி விளக்கேற்றுகிறோமோ அதற்கேற்ற போல பலன்களை அடையலாம். கிழக்கு திசையை நோக்கி ஏற்றினால் துன்பங்கள் நீங்கும், ஐஸ்வர்யம் கிடைக்கும். மேற்கு திசையை நோக்கி ஏற்றினால் கடன்கள் தீரும். வடக்கு திசை நோக்கி ஏற்றினால் சுபகாரியங்கள் நடைபெறும். தெற்கு திசை பார்த்து விளக்கு ஏற்றக்கூடாது. வீட்டில் விளக்கேற்றும் போது நமது விருப்பத்திற்கேற்ற எண்ணிக்கையில் விளக்குகள் ஏற்றலாம். என்றாலும் குறைந்தபட்சம் இருபத்தி ஏழு விளக்காவது ஏற்றுவது சிறப்பாகும். இருபத்தி ஏழு விளக்குகளும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை குறிப்பதாக அமைகின்றன. மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு விளக்கேற்ற வேண்டும். எந்த விளக்கையும் வெறும் தரையில் ஏற்றக்கூடாது. வாழை இலையின் மீது வைத்து ஏற்றலாம். ஒரு விளக்கை சாமி படத்தின் முன்பு வைத்து நெய் தீபமாக ஏற்றி வழிபடுவது விசேஷமாகும்.